ரயில்வேல தனிப்பட்டி இருந்தது. ரயில்வேல மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்ரிசர்வ்ல தனிப்பட்டி இருந்தது. ரயில்வே அமைச்சராக மம்தா பானர்ஜி இருந்த போது அந்த தனிப்பட்டி முறையை ரத்து பண்றாங்க. இந்தியாவில் வேறு யாருக்கும் இது ஒரு பிரச்சனையாகவே தெரியல. குடியரசு அந்த இதழில் தான் பெரியாருடைய திருமணம் திராவிட இயக்கத்தில் எவ்வளவு பெரிய சர்ச்சையை கிளப்பியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த திருமணத்துக்கு எதிராக முதல் முதலில் எழுதிய பத்திரிகை குடியரசு, எழுதியவர் Periyar. இப்படியெல்லாம் பண்ணாங்களா அப்படின்னு நினைக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் பண்ணிருக்காங்க, சொல்ல முடியாது வெளியில. சொல்லிட்டு நான் கேட்டேன் அவர்கிட்ட, இவ்வளவு பண்ணிருக்கீங்க, ஒரு வார்த்தை கூட நீங்க வெளியில பேசல, ஒரே ஒரு போட்டோவை வச்சுட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு அரசியல் கட்சியே நடத்திடுறாங்களே அப்படின்னு நான் கேட்டபோது, நம்ம எல்லாம் என்ன நீண்ட விளக்கம் எல்லாம் கொடுப்போம். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், திராவிட இயக்கத்திற்குள்ளாக பெரியாரினுடைய தாக்கம் தொடங்குகிற வரைக்கும் திராவிட இயக்கம் என்பது இட உரிமையை பெறுகிற இயக்கம், அது ரெப்ரசன்டேஷன் கோரிய இயக்கம் மட்டும்தான். இங்கே நம்முடைய உங்க எல்லாருக்கும் கையில வந்து ஒரு புத்தகம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த புத்தகம் வந்து திராவிட இயக்கத்தினுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய செயல்பாடுகள், அதனுடைய கொள்கை மற்றும் சட்டத்திட்ட அறிக்கை அப்படிங்கிறது. இதை தொடங்கியது திராவிட இயக்க தமிழர் பேரவை கிடையாது. நீதி கட்சி தொடங்கப்பட்ட போது நீதி கட்சி ரெண்டு முக்கியமான ஆவணங்களை நம்மிடம் கொடுத்தது. ஒண்ணு, உறுப்பினர் சேர்க்கைக்கான வழிகாட்டி முறைகள் அப்படின்னு இருந்தது. அது பதினாறு பதினேழுல ஒன்றாகவும் முப்பது முப்பத்தஞ்சுல வேறொன்றாகவும் ரெண்டு முக்கியமான ஆவணங்கள் வரலாற்றில் கிடைக்கிறது. கூடுதலான ஆவணங்கள் இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம கையில இருக்கிறது ரெண்டு. அதுல கண்டிஷன்ஸ் இருக்கும். இந்த இயக்கத்துக்குள்ள நீங்க வரணும்னா எந்தெந்த கொள்கைகளை எல்லாம் எந்தெந்த கோட்பாடுகளை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கண்டிஷன் இருக்கும். அந்த கண்டிஷன் போட்டு இந்த கண்டிஷனை எல்லாம் ஏற்றுக்கொண்டால் இயக்கத்துக்கு வா, இல்லைன்னா வேண்டாம், ஏற்றுக்கொள்கிற போது நீ இயக்கத்திற்கு வா. இன்னைக்கு மிஸ் கால் கொடுத்தா கட்சியில சேர்த்துக்கிறான். மிஸ் கால் கொடுத்தா கட்சியில சேர்த்துட்டு நான் ஒன்றரை கோடி பேர் வச்சிருக்கேன், ரெண்டரை கோடி பேர் வச்சிருக்கேன், உலகத்தில் பெரிய கட்சிங்கிறான். ஆனால் வர வந்தவர்களை, கட்சியில சேர வந்த செல்வந்தர்களை, கோடீஸ்வரர்களை, நிலக்கிழார்களை இதையெல்லாம் ஏத்துக்கிட்டேன்னா வா, இல்லைன்னா உங்ககிட்ட பணம் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை, பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்னால் இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டால் வா என்று அழைத்த ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். அதுல குறிப்பா திராவிட இயக்கத்தினுடைய நூற்றாண்டு செயல்பாடுகளை நாம் எப்படி சொல்ல முடியும்? ரொம்ப இல்ல, இந்த இந்த இதே எடுத்துக்கோங்க. இந்த இதுலயே யாரெல்லாம் உறுப்பினராக சேர்க்க சேர முடியும் அப்படின்னுட்டு ஒரு பேரவையினுடைய விதிமுறைகள் பகுதி ரெண்டு பக்கம் ஒன்பது, அதுல தகுதின்னு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. அதுல பாருங்க, பதினெட்டு வயது நிரம்பிய, பதினெட்டு அகவை நிரம்பிய திருநங்கையர், திருநம்பியர், பெண், ஆண் அனைவரும் உறுப்பினராக தகுதி படைத்தவர். ஆண், பெண், திருநங்கை, திருநம்பியர் தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆண் முதல் ஃபர்ஸ்ட் ஜெண்டர், பெண் செகண்ட் ஜெண்டர், தேர்ட் ஜெண்டர் தானே நீங்க திருநங்கை திருநம்பியர்னு வைப்பீங்க. பல காலம் இன்னைக்கு வரைக்கும் அவங்கள வந்து மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்வதுதானே நம்ம புரட்சின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது அது அவங்க மீதான வகை சொற்கள், அந்த ஏகப்பட்டமா கேவலமாக அழைக்கக்கூடிய பல சொற்களை எல்லாம் புறந்தள்ளி விட்டு மூன்றாம் பாலினம் அப்படின்னு அழைக்கிறதை ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி நினைச்சிட்டு இருக்கான். இந்த பிரகாஷ் ராஜ் பனியனோட போவார் தெரியுங்களா? ஒரு மீன் பார்த்துருப்பீங்க, முதல் இதுல சும்மா அப்படி கூச்சப்பட்டுட்டே போவாரு. அதாவது அவங்களை இழிச்சொல் சொல்லும் போது இப்படி கூச்சப்பட்டுட்டு இருந்தவன் மூன்றாம் பாலினம்னு அழைக்கும் போது அப்படி கம்பீரமா நடக்கிற ஃபீல் இவனுக்கு இருக்கு. ஆனால் அது அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. அந்த கோட்பாட்டின் அடிப்படையில தான் நீ என்ன ஆண் பெண் திருநர் திருநங்கையர்னு சொல்றது. திருநங்கையர், திருநம்பியர், பெண் ஆண் என்பதுதான் ஆர்டர். அந்த ஆர்டரை மாற்றி எழுதக்கூடிய துணிச்சல் இந்த நாட்டிலே திராவிட இயக்கம் ஒரு இயக்கத்திற்கு மட்டும்தான், வேறு எந்த இயக்கத்திற்கு. தலைவர்களை பாடுவதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த புராண இதிகாசங்கள் எழுந்தவையெல்லாம் தலைவர்களை பாடுவதற்குத்தான். நாடோடி பாடல்கள் எழுந்ததையெல்லாம் தலைவர்களை பாடுவதற்குத்தான். இங்க பல ஊர்கள்ல வந்து சிறுதெய்வங்களாக வழிபடக்கூடிய பல விஷயங்கள், அதன் மீது நமக்கு அதில் இருக்கக்கூடிய சாதி இறுக்கங்கள் குறித்து நமக்கு மாற்று பார்வை உண்டு. ஆனால் அவர்கள் எல்லாம் ஒரே ஒரு காலகட்டத்தில் காவல் தெய்வங்களாக தன்னை காப்பாற்றுகிற மனிதர்களாக நம்பப்பட்டவர்களை வணங்குகிறார்கள். இன்னைக்கு ஒரு நல்ல கூட்டம் நிறைந்த ரயில் பெட்டியில ஒரு திருநங்கை பாடிக்கொண்டு வருகிறார். வந்தாரு வந்தாரு Kalaignar தான் வந்தாரு திருநங்கை என்றாருங்க. Kalaignar வழிபாடல்களாக மாறி இருக்கிறார். Kalaignar நாட்டுப்புற பாடல்களாக மாறி இருக்கிறார். Kalaignar வழிபாட்டு தலைவனாக மாறி இருக்கிறார். அப்ப என்ன, கலைஞரை இந்த இடத்திற்கு எது நகர்த்தியது? திராவிட இயக்கம் போதித்த அடிப்படை சுயமரியாதை உணர்வுதான் கலைஞரை ஒரு இனக்குழுவின் தலைவனாக மாற்றி இருக்கிறார். என்ன அவசியம்? ஒரு ஒரு திருநங்கை அவங்க வாக்கு வாக்கு அரசியலில் இருந்தவர் Kalaignar. எத்தனை சதவீத வாக்கு அவர்களால் வந்திருக்க முடியும்? அவர்கள் ஓட்டு போட்டு எந்த தொகுதியில் ஜெயித்திட முடியும்னு நினைத்திருக்கிற ஒரு தலைவனால் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை வந்திருக்காதில்ல. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரே நாள்ல பதிமூணு ஜீவோ, நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு. ரயில்வேல தனிப்பட்டி இருந்தது. ரயில்வேல மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்று சர்வீஸ்ல தனிப்பட்டி இருந்தது. ரயில்வே அமைச்சராக மம்தா பானர்ஜி இருந்த போது அந்த தனிப்பட்டி முறையை ரத்து பண்றாங்க. இந்தியாவில் வேறு யாருக்கும் இது ஒரு பிரச்சனையாகவே தெரியல. சமூகம் சகசமாக எடுத்துக்குது. அது ஒரு பெட்டி சும்மா இருந்துச்சு, இப்ப அதை எடுத்துட்டாங்க, நாலு பேருக்கு பயன்படுத்த விடுங்க அப்படின்னு தான் இந்தியாவில் எல்லா தலைவர்களும் நினைத்தார்கள். ஒரே ஒரு எதிர்ப்பு குரல் தான் வந்தது. கலைஞரிடமிருந்து மட்டும்தான் அந்த எதிர்ப்பு குரல் வந்தது. கடிதம் எழுதினால் அடுத்த வாரமே அது ரெட்ரைவ் பண்ணப்பட்டு மீண்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்ரிசர்வ் கோச் ஒன்று எக்ஸ்க்ளூசிவா கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த சிந்தனை இருக்கிறதுல வாக்கு வங்கிக்கு அப்பாற்பட்ட சிந்தனை திராவிட இயக்கத்திடம் இருந்த காரணத்தினால்தான் Tamilnadu இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. Tamilnadu வளர்ந்த மாநிலம் என்பதற்கு பின்னால் வாக்கு வங்கிக்கு அப்பாற்பட்டு வாக்கிலே தன்னுடைய வலிமையை காக்க முடியாதவர்களுக்காகவும் அரசியல் செய்த இயக்கமாக திராவிட இயக்கம் இருக்கிறது. திராவிட இயக்க செயல்பாடு என்பது என்ன? விளிம்பிலே இருக்கக்கூடிய மக்களை மையத்திற்கு இழுத்து வந்து போட்ட இயக்கம் திராவிட இயக்கம். ஒரு காலத்தில் தமிழ்நாடே விளிம்பில் தான் இருந்தது. இந்திய அரசியலில் தமிழ்நாட்டினுடைய பங்கு என்ன, இந்திய அரசியலில் தமிழ்நாட்டிற்கான இடம் என்ன அப்படின்னு கேட்கிற போதெல்லாம் எங்கோ ஒரு மூலையில் சும்மா நெக்லிஜிபிள் புறந்தள்ளத்தக்க பங்களிப்பை மட்டுமே திராவிட Tamilnadu அரசியல் கொண்டிருந்த போது Tamilnadu இந்தியாவில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்று மாறியதற்கு பின்னணியில் திராவிட இயக்கம் இருக்கிறது. அதனால்தான் வந்து அண்ணா குறித்து ஏகப்பட்ட கவிஞர்கள் கவிதைகள் நமக்கு வடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அண்ணா குறித்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார், விடிய விடிய எரிந்து விட்டு விடியும் போது அணைந்து போன விளக்கு எங்கள் அண்ணான்னு சொன்னார். என்ன அர்த்தம்? இந்தியாவில் ஒரு சிக்னிபிகண்ட் ரோலே இல்லாத தமிழ்நாட்டுக்கு Tamilnadu தான் இனி இந்தியாவின் தலையெழுத்தை தீர்மானிக்க போகிறது என்கிற நிலைக்கு இருட்டிலிருந்து தமிழ்நாட்டை வெளிச்சத்திற்கு இழுத்து வந்து போட்டு விட்டு மறைந்து போனவர் அண்ணா. அப்ப விளிம்பில் கிடந்த தமிழ்நாட்டை மையத்திற்கு இழுத்து வந்து போட்டவர் அண்ணா. தமிழ்நாட்டை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டின் உள்ளே ஒவ்வொரு சாதியும் ஒவ்வொரு இனக்குழுவும் ஒவ்வொரு பாலினமும் விளிம்பில் கிடந்த மக்களை மையத்திற்கு இழுத்து வந்து போடுகிற பணியை திராவிட இயக்கம் நூறு ஆண்டுகளாக செய்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது ஆண்டுகளாக செய்திருக்கிறது. இதுதான் அடிப்படை. திராவிட இயக்க செயல்பாடுகளின் மிக அடிப்படையான செய்தி என்ன? எல்லோருக்குமான சுயமரியாதை என்பது திராவிட இயக்கத்தின் அடிப்படை செயல்பாடு. விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களை மையத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பது என்பது திராவிட இயக்கத்தின் இன்னொரு அடிப்படை செயல்பாடு. இதைத்தான் செஞ்சிருக்கோம் செஞ்சிருக்கிறோம். அதே போல இங்க நான் ஆரம்பத்துல சொன்னேன், வயது ஒரு குறைபாடு இல்லை அப்படின்னு சொன்னேன். வயது ஒரு குறைபாடு இல்லை அப்படின்னு சொல்றது வந்து வேற எந்த இயக்கமும் ஏற்றுக்காது. வயது ஒரு குறைபாடு இல்லை என்ன, நீங்க வந்து வாழ்த்த வயதில்லை வணங்குற நம்மளுக்கு சில பேர் பயன்படுத்துறான். ஆனா வயது தகுதியாக இருக்கிறது, பாலினம் தகுதியாக இருக்கிறது, பிறப்பு தகுதியாக இருக்கிறது. மற்ற இடங்கள்லாம் திராவிட இயக்கம் மட்டும்தான் அறிவை தகுதியாக்கி. எவ்வளவு விஷயங்கள் தகுதியாக, இதெல்லாம் எங்க பிறந்தான், என்னைக்கு பிறந்தான், யாருக்கு பிறந்தான், இதெல்லாம் தகுதியாக இருந்த காலகட்டத்தில் அவனிடம் என்ன கண்டென்ட் இருக்குங்கிறத மட்டும் பார்த்த இயக்கம் திராவிட இயக்கம். அதுக்கு நான் தான் சாட்சி. புலவர்களுடைய அனுபவம் என்ன, மருத்துவர்களுடைய அனுபவம் என்ன, அரசியல் செயல்பாடுகள் அவர்களுடைய அனுபவத்திற்கும் செயல்பாட்டுக்கும் பல ஏணி வச்சாலும் நம்மால எட்ட முடியாது. நான் பேச அவர்கள் அமர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த இயக்கம் தாண்டி வேறு எந்த இயக்கத்திலும் சாத்தியம் இல்லை. சரி, இன்னைக்கு தான் அதுவா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்றேன், கோச்சிக்க கூடாது நிறைய பேர். குடியரசு அந்த இதழ்ல தான் பெரியாருடைய திருமணம் திராவிட இயக்கத்தில் எவ்வளவு பெரிய சர்ச்சையை கிளப்பியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த திருமணத்துக்கு எதிராக முதல் முதலில் எழுதிய பத்திரிகை குடியரசு.
எழுதியவர் Periyar. ஒண்ணும் கிடையாது. குடியரசுல அப்ப ஒரு வழக்கம் உண்டு. பழைய செய்திகளை இப்ப வந்து ஹிந்துல வந்து அர்ச்சீவ்ஸ்னு போடுவாங்க, ஹிந்து பத்திரிகையில வரும், நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பர்டிகுலர் நாள்ல என்ன செய்தி வந்துச்சு அப்படின்னுட்டு. அதே போல குடியரசு பத்திரிகையில இந்த மாதிரியான திருமண முறைகளை கண்டிச்சு Periyar எழுதின பழைய பத்தி ஒண்ண மறுபதிப்பு செய்கிறார்கள். திருமணம் ஆகல, அந்த நோட்டீஸ் ஆயிருக்கு திருமணம் ஆக போகுது அப்படின்னுட்டு. அதை மறுபதிப்பு செய்தவர் அரங்கனல், இருபது வயதை கூட நெருங்காத அரங்கனல். அவருக்கு அந்த உரிமையை கொடுத்திருந்தவர் Periyar. அப்ப யோசிச்சு பாருங்க, வயது ஒரு தடை இல்லை, அவனுடைய அறிவு மட்டும்தான் பிரச்சனை, அறிவு மட்டும்தான் இங்க கண்டென்ட் அப்படின்னு பார்த்த இயக்கம் இந்த இயக்கம். அதனாலதான் இங்க வந்து அறுபதுகளை நெருங்குகிறவர்களும் இருபதுகளை தொடாதவர்களும் சமமாக உட்கார்ந்து ஒரு பள்ளியிலே படிக்க முடியும் என்ற சூழலை நாம் ஏற்படுத்தியிருக்கோம். அரங்கனல் குறித்து இன்னொரு செய்தி இருக்கிறது. கண்ணீர் துளிகள் என்பது திராவிட இயக்கத்தில் திமுகவை குறிப்பதற்கு Periyar நீண்ட காலம் பயன்படுத்திய சொல் அப்படின்னு அவன் சொல்றான். இன்டர்னல் மீட்டிங்கிறதுனால நம்ம இதெல்லாம் பேசுறோம். இதனால என்ன இருக்கு அரசியல் வரலாறு தெரிந்து கொள்வதற்காக பேசுறோம். இந்த கண்ணீர் துளிகள் என்பது Periyar ஐடென்டிஃபை பண்ண சொல்லு நாம பல நாள் நினைச்சிட்டு இருக்கிறோம். உண்மையில் கண்ணீர் துளிகள் என்ற சொல்லை கொடுத்தவர் அண்ணா. பெரியாரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. அப்ப வந்து தனி இதழ் அண்ணா நடத்திக்கிட்டு இருந்த இதழ்ல அரங்கனல் வந்து வேலைக்கு சேர்றார். ஐயா சொன்னாங்க அரங்கனல் குறித்து. அரங்கனல் வேலைக்கு சேரும் போது என்ன நடக்குது? Tamilnadu முழுக்க இந்த திருமணத்தை கண்டித்து கட்டுரைகள், பதிவுகள், அறிக்கைகள்லாம் வந்துட்டு இருக்கு. பல்வேறு செயற்பாட்டாளர்கள் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் தொகுத்து இவர் அண்ணா அவர் அவருடைய பேரை போட்டு கம்பைல் பண்ணி திராவிட நாடு இதழ் வெளியிட போகுது. அந்த திராவிட நாடு இதழுக்கு ராம அரங்கனல் எடிட் பண்ணி அதுக்கு ஒரு தலைப்பு வைக்கிறார். என்ன தலைப்பு வைக்கிறார்னா கண்டன கணைகள்னு வைக்கிறார். கண்டன ப்ரூஃப் பார்ப்போம் இல்லையா? ப்ரூஃப் பார்க்கிறப்போ எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டே வந்தவர் அண்ணா அந்த கண்டன கணையில பார்த்து திகச்சு போயிட்டான். பெரியாரை நாம் கண்டிப்பதா? ஆளாக்கிய ஆசான், அறிவு வழி கொடுத்த ஆசான், தமிழ்நாட்டை செம்மைப்படுத்தியவர், அந்த பெரும் தலைவரை நாம் கண்டிப்பதாங்கிற ஒரு அச்சம் இருக்குல்ல, அந்த கண்டன கணைகளை அழித்து விட்டுதான் கண்ணீர் துளிகள் அவர் எழுதினார். அந்த கண்ணீர் துளிகள் என்பதைதான் மீண்டும் சேருகிற வரைக்கும் Periyar பயன்படுத்தினார். அப்ப நான் சொல்றது இந்த சம்பவத்துக்காக சொல்லல. ராம அரங்கனல் என்கிற ஒரு இருபது வயது நிரம்பாத ஒரு இளைஞனுக்கு இந்த இயக்கம் எவ்வளவு பெரிய ரோலை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இது ஒரு பெரிய செயல்பாடு இல்ல. அப்போ இங்க எதற்கு மதிப்பு? வயது, பிறப்பு, சாதி, மதம், பாலினம் எதற்கு மதிப்பு கிடையாது. இங்கே மதிப்பு உங்கள் அறிவுக்கும் திறமைக்கும் உழைப்பிற்கும் இந்த இயக்கத்தின் மீதான நம்பிக்கைக்கும் மட்டும்தான். அதைத்தான் திராவிட இயக்கம் தன்னுடைய செயல்பாடாக நூற்றாண்டுகள் செய்து வந்திருக்கிறது. இங்க இப்போ நமக்கு இன்னொரு சிக்கல் இருக்கு. செயல்பாடு குறித்து நிறைய செஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் செய்ததற்கு இணையாக தமிழ்நாட்டிற்கு வேறு ஒரு இயக்கம் செய்தது இல்லை என்பது கூட கிடையாது. இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திற்கும் எந்த இயக்கமும் செய்தது கிடையாது.
அது சுகாதார கட்டமைப்பாக இருக்கட்டும், மருத்துவ கட்டம், நம்முடைய கல்வி கட்டமைப்பாக இருக்கட்டும், தனி மனித உரிமைகள், தனி மனித முன்னேற்றம் எல்லாவற்றையும் எடுத்து பாருங்கள். திராவிட இயக்கம் இந்த நாட்டில் நிகழ்த்திய புரட்சிக்கு இணையாக இந்தியாவில் வேறு எந்த இயக்கமும் எந்த பகுதியிலும் நிகழ்த்தி காட்டவில்லை. அப்படிப்பட்ட செயல்பாடுகளை செய்துவிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே வீக்னஸ் என்ன தெரியுமா? அந்த செயல்பாடுகளை சொல்லி காட்டுவதிலே கூச்சப்பட்டோம், செயல்பாடுகளை சொல்லுவதிலே வெட்கப்பட்டோம். கடமையாக செய்து நினைத்ததை சொல்லி காட்டுவது அருவருப்புன்னு நினைச்சாங்க தலைவர். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினாலதான் நாம் பல நேரங்களில் பின்தங்கி இருந்தோம். தோற்றம்னு சொல்ல மாட்டேன், பின்தங்கி இருந்தோம். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இங்கே ஐயா வந்து ஈழம் குறித்து சொன்னாங்க. ஈழப்போர் காலகட்டத்தில் நாம் எல்லாம் என்ன செய்தோம் அப்படிங்கிறது குறித்து இன்னைக்கு நாம அன்ஐடென்டிஃபைடா போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கான பங்களிப்புகள் என்னங்கிறது மக்களுக்கு தெரியலங்கிற மாதிரி சொன்னாங்க. ஐயாவும் இள இளவழகன் ஐயாவும் சேர்ந்துதான் அண்ணாவுடைய தொகுப்பு நூலை செஞ்சாங்க. அப்போ அவர் பள்ளி கல்லூரிகளில் படித்த போது ஈழத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளாக இருந்த பிரபாகரன் உள்ளிட்ட பல தலைவர்களை தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் அறிமுகப்படுத்தக்கூடிய பணிகளை செய்தவர் ஐயா இளவழகன். அதெல்லாம் அவரோடு பயணிக்கிற நாட்கள்ல, அவரோடு இருக்கக்கூடிய நாட்கள்ல அவர் நிறைய கதை சொல்லுவார். இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை கதைன்னா நீங்க ஆமக்கறி கதை கிடையாது, நடந்த கதை. இந்த கதைகள் எல்லாம் சொல்லும் போது ஒரு நாள் நான் ஒன்றும் பதில் பேசாம கேட்டுப்பேன். ஒரே ஒரு நாள் நான் கேட்டேன், இவ்வளவு பண்ணிருக்கீங்க, அதாவது நாம நினைக்க முடியாத விஷயம், இப்படியெல்லாம் பண்ணாங்களா அப்படின்னு நினைக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் பண்ணிருக்காங்க, சொல்ல முடியாது வெளியில. சொல்லிட்டு நான் கேட்டேன் அவர்கிட்ட, இவ்வளவு பண்ணிருக்கீங்க, ஒரு வார்த்தை கூட நீங்க வெளியில பேசல, ஒரே ஒரு போட்டோவை வச்சுட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு அரசியல் கட்சியே நடத்திடுறாங்களே அப்படின்னு நான் கேட்ட போது, நம்ம எல்லாம் என்ன நீண்ட விளக்கம் எல்லாம் கொடுப்போம். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சொல்றதுக்கா தம்பி செஞ்சோம், சொல்றதுக்கா தம்பி செஞ்சோம் அப்படின்னார். திராவிட இயக்கத்தினுடைய நூற்றாண்டு செயல்பாடு என்பது சொல்றதுக்கா தம்பி செஞ்சோம் அப்படிங்கிறது தான் திராவிட இயக்கத்தினுடைய நூறு ஆண்டு கால செயல்பாடு. அப்ப இந்த செயல்பாட்டை நாமும் அந்த நிலைப்பாட்டுல இருந்துடக்கூடாது. நம்முடைய போன தலைமுறை கடமைன்னு நினைச்சு செஞ்சது, இன்னைக்கு நாமளும் கடமைன்னு நினைச்சுதான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அதை சொல்ல வேண்டிய, பரப்ப வேண்டிய கடமை கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா போட்டோஷாப் வளர்ச்சி இல்லை, வெறும் போட்டோஷாப் பண்ணி இதுதான் எங்களுடைய வளர்ச்சின்னு காட்டக்கூடிய நிலைமையில Tamilnadu இல்ல. உண்மையான போட்டோ எடுத்தாலே இது வளர்ச்சி தான். நீங்க வந்து அபோர்ட் அபோர்ட் போட்டோஷாப் இல்லைன்னா பல கட்சிகள் இன்னைக்கு இல்லாம போயிடும். ஆனால் Tamilnadu ம் திராவிட இயக்கமும் அப்படி இல்லை. ரத்தத்திலிருந்து கிளர்ந்து எழுந்த இயக்கம், புழுதியிலிருந்து கிளர்ந்து எழுந்த இயக்கம், வியர்வையிலிருந்து சிந்தித்து வழிந்த அந்த சிந்தனைகள் தான் இங்கே திட்டங்களாக மாறின.
Kalaignar ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டா திட்டம் போட்டார். Kalaignar வடிவமைத்த ஒவ்வொரு திட்டமும் தெருப்புழுதியிலிருந்து புறப்பட்ட திட்டங்கள். ஏதோ ஒரு வயல்வெளியில உழுது கிடந்த ஒரு விவசாயி சிந்தித்தது அங்கே திட்டமாக மாறியது. நம்முடைய மருத்துவர் ஒரு செய்தி சொல்வார் அடிக்கடி, வாய்மொழி திட்டம்னு ஒரு திட்டம். அது என்ன? விக்டர் சாலமன் என்கிற ஒரு மருத்துவருடைய தீசிஸ், இன்னும் சொல்ல போனா பேப்பர் பிரசன்டேஷன். இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நம்முடைய கல்லூரியில நாம பேப்பர் பிரசன்டேஷன் சிம்போசியத்துக்கு போற பேப்பர் பிரசன்டேஷன் குப்பைக்கு தான் போகும், வேற எதுக்காவது போகுமா? பேப்பர் பிரசன்டேஷன் போட்டு பரிசு வாங்கிட்டு வருவோம். அதிகபட்சம் அது நமக்கு பரிசை ஈட்டி தரும். ரெசியூம்ல ஒரு இடத்துல ஒரு மூலையில அதை போடுவோம். வேற ஏதாவது அதனால பயன் இருக்கா? ஆனால் விக்டர் சாலமன் என்கிற ஒரு மருத்துவர் கொடுத்த அந்த பேப்பர் பிரசன்டேஷன் Tamilnadu டில் வாய்மொழி இயக்கம், வாய்மொழி திட்டம் என்கிற ஒரு திட்டமாக மாறி இருதய பாதிப்பை இருபது சதவீதத்திலிருந்து புள்ளி ரெண்டு புள்ளி மூணு சதவீதத்திற்கு குறைத்தது என்று சொன்னால் அந்த சிந்தனையும் அந்த அணுகுமுறையும் Kalaignar என்ற ஒரு தலைவரிடம் மட்டும்தான் இருக்கு. அப்ப என்ன திட்டங்கள் எங்க செக்ரட்டரியேட்லயோ ஏசி ரூம்லயோ உட்கார்ந்து வடிவமைக்கப்பட்ட திட்டங்கள் கிடையாது. வியர்வையில் நனைந்து வீதியெங்கும் திரிந்த எளிய மனிதர்களுடைய சிந்தனையில் உருவான திட்டங்கள் தான் திராவிட இயக்கத்தை ஐம்பது ஆண்டுகள் வழிநடத்தின, Tamilnadu டை இன்னும் நூறு ஆண்டுகள் வழிநடத்தும். இந்த இடத்திலிருந்து தான் திராவிட இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை நாம் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொன்னு, உலகம் முழுக்க திராவிட இயக்க திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை என்ன? ஐயா வந்து கோட்பாடுகள்னு நிறைய கோட்பாடுகளை சொன்னார். செயல்பாடுகளின் அடிப்படைன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஏதோ ஒரு ஒரு சீடு இருக்குல்ல, அந்த சீடுல இருந்து தானே இவ்வளவு பெரிய மரம் வளர்ந்திருக்கணும், இவ்வளவு பெரிய ஆலமரம் வளர்ந்திருக்கணும். அந்த சீடு என்ன? அதுதான் கேள்வி. உலகம் முழுக்க பகுத்தறிவு இயக்கங்கள் தோன்றுச்சு பதினேழாம் நூற்றாண்டுல, பதினெட்டாம் நூற்றாண்டுல, பதினாறாம் நூற்றாண்டுல இன்று உலகம் முழுக்க பகுத்தறிவு இயக்கங்கள் தோன்றியது. அறிவொளி இயக்கத்தையே வந்து நாங்க எப்படி கற்காலத்தை வந்து பழங்கற்காலம், பிந்தைய கற்காலம், இரும்பு காலம், உலோக காலம்னு பிரிக்கிறோமோ அதே போல அறிவொளி இயக்கத்தை பிரிக்கிறார்கள். அதாவது early enlightenment period, high enlightenment period, later enlightenment பீரியட்னு French புரட்சிக்கு பிரெஞ்சு காலத்தை, பிரெஞ்சு யுகத்தை, பிரெஞ்சினுடைய அறிவொளி யுகத்தை பிரிக்கிறார்கள். ரஷ்ய புரட்சியை ஒட்டி ஒரு அறிவு புரட்சி ஏற்பட்டது. அதே போல பல நாடுகளில் அரசை அகற்றுவதற்கு உதவிய புரட்சிகள் அறிவொளியையும் அறிவியக்கத்தையும் தன்னோடு சேர்ந்து கொண்டு வந்தன. அப்ப உலகம் முழுக்க ரேஷனல் மூவ்மெண்ட் இருந்துச்சுங்க. ரஷ்யால இருந்தது, பிரெஞ்சுல இருந்தது, ஐரோப்பிய யூனியன்ல இருந்தது, கனடாவில் இருந்தது, எல்லா பகுதிகளிலும் அறிவு இயக்கங்கள் உருவாகின, பகுத்தறிவு இயக்கங்கள் உருவாகின. அவை வெவ்வேறு போராட்டங்களை வலியுறுத்தின. கல்விக்கான போராட்டங்கள் நிகழ்ந்தது, உரிமைக்கான போராட்டங்கள் நிகழ்ந்தது, அரசுகளை அகற்றுவதற்கான போராட்டங்கள் நிகழ்ந்தது, மொழியை காப்பதற்கான போராட்டங்கள் நிகழ்ந்தது. ஆனால் தந்தை Periyar உருவாக்கிய பகுத்தறிவு இயக்கம் மட்டும்தான் தனி மனிதனின் சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காக இயக்கம் நடத்தும்.
மொழிக்காக, இனத்துக்காக, நிலத்துக்காக நடத்தப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் இந்த உலகம் கண்டிருக்கிறது. தனி மனிதனுடைய சுயமரியாதைக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் தான். அந்த சுயமரியாதை என்கிற சொல்தான் திராவிட இயக்கத்தினுடைய நூற்றாண்டு கால செயல்பாட்டின் அடிப்படை. ஏ என் சத்யநாதன் சொல்லுகிறார், Periyar என்கிற ஒருவர் திராவிட இயக்கத்திற்குள்ளே வருவதற்கு வரைக்கும், அவர் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நிகழ்த்தப்பட்ட ஒரு உரையில வரக்கூடிய குறிப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகள்ல Periyar திராவிட இயக்கத்தினுடைய நீதி கட்சியினுடைய பொறுப்பை ஏற்கிற வரைக்கும், திராவிட இயக்கத்திற்குள்ளாக பெரியாரினுடைய தாக்கம் தொடங்குகிற வரைக்கும் திராவிட இயக்கம் என்பது இட உரிமையை பெறுகிற இயக்கம், அது ரெப்ரசன்டேஷன் கோரிய இயக்கம் மட்டும்தான். ஆனால் Periyar வந்த பிறகுதான் அது சுயமரியாதை கோரிய இயக்கமாக மாறியது. ரெப்ரசன்டேஷன் கோரிய இயக்கம் சுயமரியாதை கோரிய இயக்கமாக மாறுகிற அடிப்படை இருக்குல்ல, அதனாலதான் ரெப்ரசன்டேஷன் கோரி இருந்தோம்னா அந்த ரெப்ரசன்டேஷன் கிடைச்ச உடனே நம்ம காணாம போயிருப்போம். இன்னைக்கு ராமர் கோயில் கட்டணும்னா ராமர் கோயில் கட்டணும்னு உத்தரப்பிரதேசம் என்ன பண்ணுச்சு? உன் பர்பஸ் முடிஞ்சிருச்சு சொல்லிடுச்சா இல்லையா? உன்னுடைய பர்பஸ் முடிஞ்சிருச்சு, உத்தரப்பிரதேசம் கொடுத்த தீர்ப்பு அதுதானே. ஆனால் நாமும் ரெப்ரசன்டேஷன் மட்டும் கேட்டிருந்தோம்னா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு சட்டமான போதே நம்முடைய அரசியல் செயல்பாடு முடிஞ்சு போயிருக்கும். இட உரிமை என்பதை தாண்டி சுயமரியாதை என்கிற இடத்துக்கு வந்தோமே. Periyar தான் இட உரிமையே சுயமரியாதைக்காக கேட்டார். இட உரிமை எதுக்கு? வேலை வாய்ப்புக்கா? கல்விக்கா? கல்விக்கு வேலை வாய்ப்புக்கு தான் கேட்கிறோம். கல்வி எதற்கு? உன்னுடைய சுயமரியாதை காப்பாற்றுவதற்கு, சோறு திங்கிறதுக்கு இல்ல. வேலைக்கு போறது எதற்கு? நீ வந்து பகட்டாக உடை உடுத்துவதற்கு அல்ல, உன் மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் உனக்கு கல்வியும் அறிவும் வேலை வாய்ப்பும் என்கிற சிந்தனை இந்த இயக்கத்துல மட்டும்தான் இருக்கு.